வணக்கம். தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, ஓரெழுத்து ஒரு மொழிகள். தமிழ் மொழிக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான சிறப்பு தான் நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருப்பது. இப்ப ஆங்கில மொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா எ, ஐ ஆகிய 2 எழுத்துக்கள் தான் ஓரெழுத்து ஒரு மொழிகளா இருக்குது. ஆனா தமிழ்ல 42 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழிகளா இருக்குது. அந்த 42 எழுத்துக்கள் எவை, அவற்றின் பொருள் என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓரெழுத்து ஒரு மொழியில நம்ம முதல்ல பார்க்க போறது ஆ. ஆ என்றால் பசு, உங்களுக்கு தெரியும். இப்ப ஆவின் பால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆவின் பால்னா பசுவின் பால் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆன்னா பசுன்னு அர்த்தம். அடுத்து ஈ. ஈ என்றால் கொடுத்தல். இப்ப ஈதல் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஈதல் என்றால் ஒருவருக்கு ஒன்றை கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஊ. ஊன் உண்ணாமை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறாரு. அதாவது இறைச்சி உண்ணாமை. அப்ப ஊ என்றால் இறைச்சி என்று பொருள். அடுத்து ஏ. ஏகலைவன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏ என்றால் அம்பு. அம்பு விடுவதில் ஏகலைவன் சிறந்தவன். அப்ப ஏ என்றால் அம்பு. அடுத்து ஐ. ஐ என்றால் தலைவன் என்று பொருள். இப்ப ஐயன் திருவள்ளுவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு என்ன பொருள்னா தலைவர் திருவள்ளுவன் அப்படின்னு அர்த்தம். ஓ என்றால் மதகு நீர், தாங்கும் பலகை அப்படின்னு அர்த்தம். அடுத்து கா. கா என்றால் சோலை அப்படின்னு அர்த்தம். கூ என்றால் பூமி அப்படின்னு அர்த்தம். கை என்றால் ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுங்க. கா என்றால் சோலை, கூ என்றால் பூமி, கை என்றால் ஒழுக்கம். அடுத்து கோ என்றால் அரசன் என்று பொருள். அடுத்து சா என்றால் இறந்து போ, சாதல் என்றால் இறத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சி. சி சி என்றால் இகழ்ச்சி. சே. சே என்றால் உயர்வு. சேமமா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? இப்ப சே என்றால் உயர்வு. அடுத்து சோ. சோ என்றால் மதில். இதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அடுத்து தா. இது நம்ம பயன்படுத்துறது தான் கொடு என்ற அர்த்தம். தீ நெருப்பு, இதுவும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு வார்த்தை. அடுத்து தூ. தூ என்றால் தூய்மை. இதனுடைய முதல் எழுத்திலே நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து தே. தேவன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஒரு சிலர் தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க கடவுளை. தேவன் என்றால் கடவுள் என்று பொருள். தே என்றாலும் கடவுள் என்று பொருள். அடுத்து தை. தை என்றால் தைத்தல் அப்படின்னு பொருள். அடுத்து இன்னொன்னு மாசமும் இருக்கு, தை மாதம், அதுவும் தை தான். அடுத்து நா. நா என்றால் நாவு, நாக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது வந்து நா. அடுத்து நீ. நீ என்றால் முன்னிலை ஒருமை. நீ, நீங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனுடைய ஒருமை நீ. அடுத்து நே. நேனா நேசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்போம். நேசம் என்றால் அன்பு, நே என்றாலும் அன்பு. அடுத்து நை. நைனா இழிவு. அடுத்து நோ. நோ என்றால் வறுமை. அடுத்து இன்னொரு பொருள் இருக்கு. நோ என்றால் நோதல், அதாவது வலித்தல், வலி அப்படின்னு அர்த்தம். நோ என்றால் வலி. அடுத்து பா. பா என்றால் பாடல். உங்களுக்கு தெரியும், பா வகைகள் நம்ம பார்த்திருக்கிறோம். வஞ்சிப்பா, சிரிப்பா, கலிப்பா ஆகியவை பாவின் வகையில். பா என்றால் பாடல். அடுத்து பூ. பூ என்றால் உங்களுக்கு தெரியும், பூ என்றால் மலர். அடுத்து பே. பே என்றால் மேகம். அடுத்து பை. பை என்றால் இளமை. இன்னொன்னு கைப்பை நம்ம கொண்டு போறோம் இல்லையா, அது.
அடுத்து போ, போ என்றால் செல் என்று அர்த்தம். போ, அது உங்களுக்கு தெரியும். அடுத்து மா என்றால் முக்கனிகளான மா, பலா, வாழை. அதுல முதல்ல இருக்கிறது மா, மாம்பழம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மா என்றால் மாமரம். அடுத்து இன்னொரு மா என்றால் பெரிய என்று அர்த்தம். இப்போ மாநகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நகரம், மாநகரம். அப்ப மா என்றால் பெரிய என்று அர்த்தம். அடுத்து மீ, மீ என்றால் வான் என்று பொருள். வானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மீ என்றால் வானம், வான். அடுத்து மூ, மூ என்றால் மூப்பு. இது முதல் எழுத்துல இருக்குது. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து மே என்றால் அன்பு. மே என்றால் அன்பு. அடுத்து my, my என்றால் நம்ம கண்ணுக்கு மை இடுறோம் இல்லையா? அந்த மை, அது அஞ்சனம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அடுத்து மோ, மோ என்றால் மோர்ந்து பார்த்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? முகத்தல். மோ என்றால் முகத்தல். அடுத்து யா, யா என்றால் அகலம். வா, வா என்றால் அழைத்தல், உங்களுக்கு தெரியும். அடுத்து வி முக்கியமானது மலர் அப்படின்னு அர்த்தம். வீணா மலர். அடுத்து வை, வைனோ வைக்கோல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? வைக்கோல். வைக்கோல் என்றால் நம்ம நெல்லோட புல், அதை தான் காய வச்சு வைக்கோல் அப்படின்னு சொல்றோம். அப்ப வை என்றால் புல் என்று அர்த்தம். அடுத்து வவ், வவ் என்றால் கவர் அப்படின்னு அர்த்தம். வவ்வல் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். வவ்வல் என்றால் கவர்தல் அப்படின்னு பொருள். அடுத்து நோ, நோ என்றால் நோய் அப்படின்னு பொருள். அடுத்து தூ, தூனா துண்ணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதை தின்னு, துண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தூ என்றால் உண் அப்படின்னு அர்த்தம். இந்த 42 வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுல ஒரு சிலதை மட்டும் தான் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. மீதி எல்லாமே இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற புழக்கத்துல இருக்கிற வார்த்தைகள் தான். அப்புறம் ஒரு சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் பார்த்தீங்கன்னா, அதனுடைய பிற்சேர்க்கையில ஒரு சில எழுத்துக்களை சேர்த்து அதையும் இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த முதல் எழுத்தை வச்சு நம்ம அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மீனிங்கை கண்டுபிடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், டேக் கேர், பபாய்.